இப்போ கதைக்கு திரும்புவோம். இந்த குழந்தை ஒரு கால் நம்மாத்து வாசல்ல வந்து நின்னுண்டு நம்ம கொடுக்க முடியாம போயிடுத்துனா என்ன ஆகும்? ஜென்மாவேனா வீணா போயிடும். வரப்படாதே வரப்படாதேன்னு நினச்சிண்டு ஒளிஞ்சிண்டு நின்னுருக்காளாம் இந்த ஸ்திரீ. பகவான் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு நினச்சுட்டா நம்ம ஓடவோ ஒளியவோ முடியாது. நேரா அவாத்து வாசல்லையே வந்து நின்னுண்டு பவதி பிக்ஷாம் தேஹி அப்படின்னு கேட்கறது அந்த குழந்தை. வந்துட போறான்னு அந்த அம்மா என்ன பண்ணியிருக்கா, கதவை தாழ் போட்டுண்டு ஒளிஞ்சுண்டு பார்த்துட்டு இருக்கா. இந்த குழந்தை என்ன பண்றதுன்னா கதவை தாண்டி சத்தம் கேட்கிற அளவுக்கு எறைஞ்சு கேட்கிறதாம். இவ்வளோ பேராத்துல இங்க வாடா குழந்தைன்னு கூப்பிடுறாளே, அப்படி கூப்பிட்டும் அவாத்துக்கு போகாம எதுக்காக அந்த குழந்தை இவாத்து வாசல்ல வந்து நின்னுருக்கு அப்படின்னு கேட்டா, இவாளுக்கு பரம அனுகிரகம் பண்றதுக்காக. எல்லாரும் ஒரே மாதிரி தான் பிறக்கிறோம், ஒரே மாதிரி பத்து மாசம் கர்ப்பவாசம் இருக்கும், எல்லாரையும் பிரம்மதேவன் தான் சிருஷ்டி பண்றார். ஆனா ஒருத்தர் பெரிய மாளிகையில இருக்கார், இன்னொருத்தர் இருக்க இடமே இல்லாம தெருவுல தூங்குறார். அதை போல ஒருத்தராத்து ஸ்திரீ அவாத்து பீரோவை திறந்த உடனே ஒரு ஐநூறு புடவை மேலே உழருது. ரெண்டே புடவையை வச்சுண்டு மாத்தி மாத்தி கட்டிக்கிறவாளும் இருக்கா. ஒருத்தர் வசதியாக இருந்துண்டு ஒருத்தர் க்ஷீணமாக இருக்காளே, என்னன்னா எதனால இந்த பேதம் அப்படின்னா, ஜென்மாந்தரத்துல நல்ல சத்பாத்திரத்துல நல்ல காலத்துல தானம் பண்ணிடாத பாபம் இந்த ஜென்மால கஷ்டப்படுறாப்புல ஆயிடுத்து. நம்ம ஆத்துல பிக்ஷை கேட்டு நிறைய பேர் வரா. அதை போல கோவில் கைங்கரியம் காசு கொடுங்கோன்னு கேட்டுன்னு வரவாளும் இருப்பா. அவ கிட்ட காசு இல்லைன்னோ இல்லை வேற யாரும் தரலேன்னோ நம்ம கிட்ட வரல, நமக்கு க்ஷேமத்தை கொடுக்கணும்னு சொல்லி நம்ம கிட்ட வரா அப்படிங்கிறது தான் சத்தியம். நம்ம காசு கொடுக்கலன்னாலும் அவ எதுக்காக யாச்சகம் கேட்டுண்டு வந்திருக்காளோ அந்த தர்ம காரியங்கள் நடக்கத்தான் போறது. அது நமக்கான அனுகிரகம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் வாப்பா கையில சில்லறை இல்லை, கையில காசு இல்லை இப்படின்லாம் சொல்லப்படாதான். ஏன் சொல்லப்படாது அப்படின்னு கேட்டா, அவ நமக்கு குரு ஸ்தானத்துல இருந்து நமக்கு போதிக்க வந்தவா அப்படின்னு சொல்றா சாஸ்திரக்காரா. கிருஹே கிருஹே அட்டான் பிக்ஷுஹ சிக்ஷதே ந து யாச்சதே பதத்வாம் ஆத்ருஷோ மா பூஹ தத்வா தும் தாத்ருஷோ பவ.
பிக்ஷு அப்படின்னா பிச்சைன்னு சொல்லி அர்த்தம். பிக்ஷுகன் அப்படின்னா பிச்சைக்காரன் அப்படின்னு அர்த்தம். பிக்ஷைங்கிறது சம்ஸ்கிருத பதம், அதுதான் மருவி தமிழில் பிச்சைன்னு சொல்லி ஆயிடுத்து. அந்த பிக்ஷு என்ன பண்ணுறான் அப்படின்னா வீடு வீடாக போய் அம்மா தாயேன்னு கேட்குறான். அவன் எதுக்கு பிக்ஷை வாங்க வரான் தெரியுமோ? அவன் வீடு வீடாக யாச்சகம் வாங்க வந்திருக்கான்னு நீ நினச்சின்னு இருக்கே. சிக்ஷதே நது யாச்சதே, அவன் யாச்சகம் வாங்க வரல, பாடம் சொல்லித்தர வரான் அப்படின்னு சொல்றது இந்த ஸ்லோகம். அதாவது உனக்கு ஒரு விஷயத்த உபதேசம் பண்றதுக்காக வந்திருக்கான். என்ன உபதேசம் பண்றதுக்கு? நான் இப்போ பிக்ஷை வாங்குற இடத்துல இருக்கேன், நீ எஜமானனாக கொடுக்குற இடத்துல இருக்க, பிக்ஷை பண்ண வரவாளுக்கு தர்மம் பண்ணிடு, கொடுத்துட்டா நீ நீயாகவே இருப்ப, இல்லைனா நீ நானாக மாறிடுவ. அப்படின்னா என்ன அர்த்தம்? போன ஜென்மால நானும் உன்னை போல பிரபுவாகத்தான் இருந்தேன், ஒருத்தருக்கும் காசு பணம் தர்மம் பண்ணல, இந்த ஜென்மத்துல இப்படி பிக்ஷை வாங்குற நிலைமையில இருக்கேன்னு சொல்லி இந்த ஸ்லோகம் சொல்றது. அதனால யாரு பிக்ஷை கேட்டு வந்தாலும் அவ நமக்கு அனுகிரகம் பண்ண வந்திருக்கா அப்படின்னு நம்மால ஆனதை நம்மால முடிஞ்சதை பிக்ஷை பண்ணணும் அப்படின்னு சொல்றது. இன்னைக்கு இந்த